இன்னைக்கு திருப்பூரே கெட்டு போச்சு.
அதான் ஏன் கெட்டு போச்சு?
ஏன் கெட்டு போச்சு? சனம் வந்தது கெட்டு போச்சு. இந்த மோடி நாய் விட்டா கெட்டு போச்சு. இந்த மோடி நாய் விட்டா கெட்டு போச்சு.
எது? அதுக்கு என்னப்பா வேணாம்.
என்ன சொல்லக்கூடாது? சொல்ல வெட்டி போடு வராக்கு.
ரைட் விடு.
நீ வேற பயந்துக்கோ.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்கோ. ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்கோ. ஒரே ஒரு குருக்கள் வரார், வழி விடுங்கோ. குருக்கள் வரார், வழி விடுங்கோ. குருக்கள் வரார், வழி விடுங்கோ.
அவரை நம்பி வந்துட்டல, நடுத்தருவுல தான் நிக்கணும்.
வர்றார் குருக்கள் வர்றாருன்னு அம்பி சொன்னோன்னே அட்லீஸ்ட் ஒரு 300 பேரானு வருவார்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க சிங்கிள் ஆளா வரல, அப்ப நியாயமா குரு வர்றாருன்னு தானே சொல்லணும்.
பெண்ணே, இங்க துஷ்டர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. அப்பால வந்து பெருக்கு.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான். போ உள்ள.
தமிழர் மண்ணுல seeman அவர்கள் பேசினது அத்தனையும் சரிதாங்க. அவர் வந்து periyar சொன்னதை சொல்லாம இவரா ஒன்ன சொல்லல.
வாய் கிழிச்சிரும், புரியுதா?
seeman பேசுனது அத்தனையும் சரிதான். இந்த மண்ணுக்கு தேவையான விஷயத்தை அவர் மட்டும்தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
உங்களை பார்க்க கூடாது.
seeman கிட்ட வந்து அரசியல்லாம் கிடையாது. அது ஒரு அவதூறு, ஒரு பொறுக்கித்தனம், ஒரு ரவுடித்தனம்.
என்ன பார்த்தா ரவுடி மாதிரியா இருக்கு தம்பி.
சீச்சி, ரஷ்யாவுக்கு போய் டாக்டர் படிச்சுட்டு வந்தா ரொம்ப டீசெண்டா இருக்கிறியே.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அதெல்லாம் ஒரு ஃபார்மலான ஒரு மெத்தட். நான் வந்து இதை வெளிப்படையாக சொல்கிறேன். அண்ணன் ப்ரெஸ் மீட் வைக்கிறார், அவர் தான் சொல்லியிருக்காரு செருப்பு எரிஞ்சா எரியுங்க. நான் என்ன சொல்கிறேன், செருப்பு எரிய வேண்டியதில்லை, மலம் அது அண்ணங்க வந்து மனித மலமா மாட்டு மலமா நாயின் மலமான்னு அண்ணனை கேட்டுக்கலாம். கேட்டு அதை கரைச்சி மூஞ்சில் அடிங்க. கேஸ் வரட்டும், கேஸை ஃபேஸ் பண்ணுவோம். ஒரு 4 பேர் 10 பேர் ஜெயிலுக்கு போவோம்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
seeman வந்து அண்மை காலமாக இப்படிப்பட்ட பல செய்திகளை பேசுறாரு.
வீட்டுக்குள்ள ஒரே கூட்டமா இருக்க, அப்ப நம்ம கிளம்பிடுவோம். ஐயா,
நீயும் நானும் சேர்ந்து நிக்கிறது கூட்டமா?
இல்லைங்க, உங்களை திடீர்னு பார்த்தவொடனே பீச்சில கேராகி போய் 7-8 பேர் கூட்டம் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு.
புதிய புதிய பொய்களை பொய் பேசுவதில் வந்து அவருக்கு சிறந்த பரிசு. கோயபல்ஸுக்கு இவரை எடுத்துக்காட்டலா சொல்லலாங்கிற மாதிரியான பொய்களை பேசி கொண்டு வருகிறார்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஆனா என்னன்னா, விடிந்தால் வேறு மாதிரியும் மாலையில் வேறு மாதிரியும் பேசுறதான் சிக்கலே அதுல இருக்குது.
அது வேற வாய், இது நார வாய்.
ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்து சங்கின்னா தோழர்னு ஒரு வார்த்தை சொன்னார்லங்க.
சங்கினா சகத்தோழன்.
சகத்தோழன் சொன்னார்ல, அது அவங்களுக்கே தெரியாது.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
புதுசா சொல்றாரு. இது வரைக்கும் சங்கின்னு சொல்லாம் சகத்தோழன் எதுக்கு சொல்றாரு? பிழைப்புவாதம். எதை வேணுமாலும் seeman பேசுவாரு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
கட்சி தொடங்கின ஆரம்ப காலத்துல இதே பெரியாரை தன் கொள்கை வழிகாட்டியாகவே அறிவித்தவர் seeman. இப்ப அந்த விஜய் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு விஜய் மேல பாயிறார்.
ஏ கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துலயே சுரண்டி வச்சுட்டியடா.
பிரபாகரனை சந்தித்து விட்டு வந்துதான் தமிழ் சமூகத்துக்கு periyar எதுவுமே செய்யலைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. இது ஒரு இடத்துல பேசுறார். இதுக்கப்புறம் இன்னொரு இடம் என்ன தெரியுமா சொல்றாரு? பிரபாகரனே சொன்னார், periyar வகுத்த பாதையில தான் நாங்க பயணிக்கிறோம் அப்படின்னு பிரபாகரனே என்னிடம் சொன்னார் அப்படிங்கிறார். நாங்கள் திராவிட இனத்தவர் அப்படின்னு பிரபாகரன் சொன்னான்னு இதே seeman சொல்றார். எது உண்மை? எந்த seeman சொன்னது உண்மை?
ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற? அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து. எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்க.
அதுக்கும் ஒரு பதில் சொல்றாருல்ல, நான் முதல்ல வந்து வழிகாட்டியா நினைச்சேன், இப்ப தெளிவு பெற்று விட்டேன்.
நீ என்ன சோத்த திங்கிறியா இல்ல வேற என்னடா திங்கிறியா?
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
periyar இவர் கட்சியை தொடங்கும் போது periyar உயிரோடு இருந்து சில கருத்துக்களை சொன்ன மாதிரியும், இந்த 10 ஆண்டுகள்ல periyar பல்வேறு கருத்துக்களை மாற்றி சொல்லி அதன் மூலமா பெரியாருடைய சுயரூபம் தெரிஞ்சுக்கிட்டு மாத்திக்கிட்டாரா?
டேய், வாயில என்ன தோடாடா புண்ணாக்காடா தடிமாடு வாயை திறந்து சொல்லடா.
பிரபாகரன் சொன்னாருன்னு சொல்றலடா, 2009 நீ இதை சொல்லியிருக்க.
அப்படி என்ன சமைஞ்சிருந்தியா?
பிரபாகரன் தலைவர் சொல்லிட்டாரு, பெரியாரை நான் எதிர்ப்பதுதான் என் வேலை, periyar கொள்கை இதெல்லாம் டுபாக்கூர்னு நீ அன்னைக்கு சொல்லியிருந்தேன்னா மறைச்ச. காசை வாங்கிட்டு இன்னைக்கு சொல்ற. இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? பியா தின்னுட்டு இருந்த.
இவர் கட்சி தொடங்குற போதே periyar இல்ல, அவருடைய எழுத்துக்கள் எழுத்து வடிவில தான் இருக்கு. அதுல கிடைக்காத புரிதல் தெளிதல் இப்ப என்ன கிடைச்சிச்சு?
பிரிட்ஜாது வாசப்படி நினைச்சு தவி ஓடி போலாம் பார்த்தனே.
பிரபாகரன் பெரியாரோட எதிரின்னு வச்சுக்கோங்க. என்னை பிரபாகரன் எந்த தலைவனையும் எதிர்த்தது கிடையாது. அவருடைய நல்ல விஷயங்கள், இப்ப அவருடைய தலைவன் யார் தெரியுமா? பிரபாகரனோட தலைவர் தமிழன் கிடையாது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
நேதாஜி.
அவர் தமிழரா? அவர் நேசித்த தலைவர்கள், பின்பற்றிய தலைவர்கள், சர்வதேச தலைவர்கள்லாம் வேற. பிரபாகரன் தன் வாழ்நாள்ல ஒரு நாள் கூட சிங்களர்களை, சிங்கள பொதுமக்களை கொல்ல உத்தரவு கிடையாது, கொன்னதும் கிடையாது. ஒரு அந்த மாதிரி ஒரு தலைவன் இந்த உலகத்திலே கிடையாது. அப்ப நீ உனக்கு வந்து இங்க இருந்து மாமூல் வர வரைக்கும் பண்ணிருக்க. இது வேற ஒண்ணும் இல்லை ஜீவா, இதை நம்ம வள வளரலாம் இழுக்க வேணாம். இவன் ஒரு நாதாரி எச்சக்கலை.
எச்சக்கலை இந்த ஒச்சக்கலை
வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, ரெண்டு பேரையும் அழிக்கணும். யாருன்னா பிரபாகரனை பேரையும் கெடுக்கணும், periyar பேரையும் கெடுக்கணும். அப்ப என்ன பண்றோம்?
RSS agenda அது.
அதுதான்.
டேய் பெப்பே பாத்துக்கிட்டு இருக்க, போடுறா அவனை.
அவர் வந்து முதல்ல ஒரு செய்தி, அவர் வந்து இந்த மாதிரி உறவு வைத்துக் கொள்ளலாம் என்பதற்கு ஆதாரம் கேட்குறாங்க. ஆதாரம் உங்ககிட்டயே பூட்டி வச்சிருக்காங்க. சரி, இந்த seeman எதில் பார்த்து இதை பேசுகிறாருன்னு வேணும்ல, அதை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம்.
தெரியலையே, தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
அதை கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கிறோமே தவிர நாம் ஒன்றும் கேட்கல. நீ பார்த்த ஆதாரத்தை கூட பூட்டி வச்செல்லாம் இருக்கட்டும்.
அது வந்து
இப்ப சொல்ல புரியா இல்லையா?
தாய் மகன் தந்தை மகள் உறவுகள் போலி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பால் உறவு வேறு இல்லை. அதைத்தானே ஈவேரா சொன்னா.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
இது அது இல்ல.
மானம் கெட்ட போல.
இன்னொன்னு தெரிஞ்சுங்க, இன்னைக்கு பிரபாகரனுக்காக தான் அவர் பெரியாரை முன்னிறுத்தி பிரபாகரன் மேல அன்பு கொண்டு periyar இழிவா பேசிட்டாருன்னு கருதாதீங்க. நாளைக்கு பிரபாகரனை திட்டி பேசினா இதை விட லாபம் வரும்னா அதையும் செய்வாரு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சீமானுக்கு கொள்கை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, பிழைப்புவாதத்தை தவிர சீமான்ட்ட எதுவுமே கிடையாது. நீங்க தொடர்ந்து பாருங்க.
இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
இப்போது பெரியாரிய நூல்கள் வந்து இளைஞர்கள் வாங்குகிறார்கள், இவ்வளவு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நாட்டுடைமை ஆகாமல் எப்படி அந்த நூல்கள்லாம் வெளியே வந்திருக்க முடியும்? அப்ப இருக்கிறது இவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு சொல்லுகிற பொய்யான காரணங்களில் ஒன்று இது.
அதான் மன்னா, அதேதான்.
இன்னொன்று அவர் சொல்லிவிட்டார். சரி, ஆவணம் இவரை கேட்டால் யார் தர்றேன்னு சொல்றாங்கன்னா Annamalai தருகிறேன்.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
சீமானோட ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு அவருக்கும் கருத்தொற்று இருக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல்ல முதல் முறையா பெரியார நேரடியா எதிர்த்ததுக்காக அவரை நான் பாராட்டுவேன்.
பெரியாரை நேரடியாக எதிர்த்த, முதல் முறையாக எதிர்த்த சீமானை பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன்.
அம்பு எய்தவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்க. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
எப்போதுமே எஜமானர்களுக்கு அந்த சந்தோஷம், சபாஸ்ரா அப்படின்னு தட்டி கொடுத்துருக்கு.
அப்ப என்ன பொருள்னு தெரியல, அவங்க கொடுத்ததை இவர் கையில் வாங்காம வந்து விட்டார் போல் இருக்கு. அதை வாங்கியாவது அப்புறம் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவர் மாலையே தரேன்னாரு, நம்ம ஆளுங்க வாட்ச் பில்ல தராம இருக்காரு. சரி, இதையாவது கொடுத்திருக்கலாம், கேட்டிருந்தா கொடுத்திருப்பார் அவர். இல்லாமல் நான் அதை பற்றிய ஆவணங்கள் எங்கிடம் இருக்கிறது நான் கொடுக்கிறேன்.
ஓடோடி வந்து Annamalai அவரை பாதுகாக்கிறார் seeman. இங்கதான் சந்தேகம் வருது.
படம் பார்க்காம ஏன் ஸ்டைல் ஒத்துக்கிட்ட?
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
வாழ்வே மாயன் கிளைமாக்ஸ்ல கமலஹாசன் செத்துருவாரு.
seeman ஒண்ணு சொன்னால் எதுக்காக Annamalai ஓடோடி வரணும்? நான் இன்னைக்குள்ள ஆதாரத்தை வெளியிடுறேன் நேத்து சொன்னேன். நேத்து எனக்கு தெரிஞ்சு நைட் வரைக்கும் வரவே இல்லை.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
seeman சொல்ற விஷயத்தை அதுல பேசியிருக்கிறார். என்ன தெரியுமா பேசுங்க? சில இந்து கடவுள்களை குறிப்பிட்டு
என்னங்க நீ ஒண்ணும் சொல்ல போ.
அதுல ஒரு 12ஆம் பக்கத்துல அவர் சொல்லியிருக்கிற செய்தி,
ஆத்தி பொறுப்பை இவன்ட்ட ஒப்படைக்கிறாங்களே, இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
அந்த பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாரு? அவனோட மவ சரஸ்வதி, அவ தான் பொண்டாட்டி. தெரியாம இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. அந்த சரஸ்வதி கதையை பார்த்தா அந்த பொம்பளைய அவன் உண்டாக்கி போட்டு பார்த்தான். அந்த பொம்பளை அழகா இருந்தா போய் கட்டி பிடிச்சான். அவ அப்பனாச்சே நீ வந்து என்ன பிடிக்கிறியன்னா, அதெல்லாம் கிடையாதுன்னா ஓடினாள். இவனும் ஓடினான். லிங்கேஸ்வரன் பிரம்மாவை கூப்பிட்டான். என்னடா மகக்கிட்ட போய் ரகலை பண்றியன்னா லிங்கேஸ்வரன் கூப்பிடுறான். உனக்கு தெரியாதா, ஆசை வந்தா அம்மா என்ன மக என்ன? அடைப்புக்குள்ள மக்கள் சிரிப்பு. உடனே அவன் உத்தரவு போட்டான், போமா அவன்தான் ஆசை வந்தா பேதம் இல்லைங்கிறான், போ அவங்ககிட்டன்னா. சிரிப்பு மீண்டும். உடனே அவனும் அவளும் பொண்டாட்டி புருஷனா இன்னைக்கும் இருக்கிறாங்க. இப்படியாக ஒரு முறையில்லாத கதை இருக்கு அப்படின்னு periyar பேசியிருக்கார். இதை பிரம்மா சொன்னதாக சொல்றாரு.
இதெல்லாம் நம்ம குடும்பத்துல சகஜம்ல.
என்ன குடும்பப்பா இது?
இதுதான் காரி மூஞ்ச குடும்பம்.
இந்த ஆதாரத்தோடு நான் நிறுத்தி கொள்ளவில்லை, இன்னொரு ஆதாரத்தை நான் கொடுக்கணும்.
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே, அடிச்ச குவாட்டு வேற அட்ரஸ் இல்லாம போயிட்டா.
ஸ்ரீமத் பாகவதம். அந்த பாகவதத்திலிருந்து ஒரு செய்தி கூடுதல் ஆதாரமாக, தந்தையே நீங்கள் உங்களை சிக்கலாக்கி கொள்ள முயலும் இந்த செயலை வேறு எந்த பிரம்மாவாலும் எந்த காலத்திலும் செய்யப்படவில்லை. எதிர்காலத்தில் யாரும் முயற்சி செய்ய துணிய மாட்டார்கள். நீங்கள் பிரபஞ்சத்தில் உயர்ந்தவர். உங்கள் மகளுடன் உடலுறவு கொள்ள விரும்புவது மற்றும் உங்கள் விருப்பத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பது எப்படி? அடுத்து 30வது ஸ்லோகம்.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
31வது ஸ்லோகம். நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் உங்கள் குணாதிசயங்கள் பொதுவாக மக்களால் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பின்பற்றப்படுவதால் இந்த செயல் உங்களுக்கு பொருந்தாது. இதை யார் எதிலிருந்து எடுத்திருக்கேன்னா, வேதா பேஸ்னு வேதத்தை பற்றி அடிப்படையில் சொல்வதற்காக இருக்கிற ஒரு இணையத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான் இது.
இதை சொன்ன உங்களுக்கு மூஞ்சில காரி துப்புறான்னு தோணுது.
துப்பணும் போல இருக்கு.
வேணாங்கப்பா, விட்டுருங்க.
அப்போ பிரம்மா ஒன்றுக்கு periyar பேச்சு மட்டும் இல்லை, ஸ்ரீமத் பாகவத்திலும் அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் இதை விட்டு விட்டு இப்போ periyar மேலே ஏற்றி சொல்லி கொண்டிருக்கிறார். அதை இந்த பொறுக்கியும் அதை அப்படியே வந்து நம்மிடம் திருப்பி சொல்லுகிறார்.
இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
பேட்டைக்கா? அம்மா அம்மா அம்மா, எனக்கு பாடி கட்ட வேணாம்டா, பேட்டைக்கெல்லாம் கொண்டு போகாதீங்கடா.
இந்த தவறான உறவை சொல்லி உன்னைய மூளையை மலங்கடிக்கிறானே, நீ யோசி, உன் அறிவை பயன்படுத்து. ஒவ்வொரு முறையும் அவர் சொல்றது அதுதான்.
அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று நம்பி அறிவிழந்து தடுமாற்றம் அடைய வேண்டாம். எவர் சொன்ன சொல்லானாலும் அதனை உன் பகுத்தறிவால் எண்ணி பார்ப்பாய்.
சாஸ்திரத்துல ஒரு தடவை தான் எங்களை வந்து சூத்திரன் வேசி மகன்னு சொல்லிட்டான். பெரியாருக்கு இதே தான் வேலை. மேடையில ஏறுனா தேவடியா மகன்ட்டான், தேவடியா மகன்ட்டான்.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கான்ல. உயர்நீதிமன்றம் ஒன்று கவனிக்க தவறிவிட்டது. இவரெல்லாம் சூத்திரர்கள், வழக்காடிகள் அனைவரும் சூத்திரர்கள். சூத்திரர்களுக்கு மனைவியும் ஒண்ணுதான், வைப்பாட்டியும் ஒண்ணு, சொத்துல பங்கு உண்டுன்னு தீர்ப்பு சொல்றான். உச்ச நீதிமன்றத்துல சொல்றான். periyar செத்து 23 வருஷம் கழிச்சு சொல்றான் சூத்திரன்னு. இவர் periyar இருந்த காலத்துல சொன்னது தப்புங்கிறாரு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இது ரெண்டு பேர் தான் இன்னைக்கு பெரியாரை இப்ப இல்லை எப்போதுமே எதிர்ப்பாங்க. பிராமணர்கள் எதிர்ப்பாங்க. ஏன்னா பிராமண ஆதிக்கத்தை ஒழித்தவர் periyar. அவர்கள் எதிர்க்கிறதுல ஆச்சரியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச seeman பிராமணர் அல்ல.
சங்கி சங்கிங்க.
சங்கியா?
நீ சங்கி தான்டா. என்ன சங்கியா இருந்துகிட்டு பேசுறாங்க பேச்சு.
அந்த சூத்திரன் இருந்தா இவர் எவ்வளவு கீழான நிலையில சேர்ல. ஆங்கிலேயன் சட்டம் போடுறான் தலைவர் 1835ல சூத்திரர்கள் நாற்காலியில் உட்காராம்னு ஒரு அரசாணை போட்டான்னு என்ன அர்த்தம்? உட்காரலான்னு ஒன்று போடுறான். உட்கார்றதுக்கு அனுமதி கொடுத்து ஒரு ஜீவோ அரசு ஆணை போடுதுன்னா எந்த நிலையில் நம்ம வச்சிருந்திருப்பான்? அரசாணை உடனே பின்பற்றிக்க போகிறான். தீண்டாமை ஒழிந்து விட்டதுன்னா பின்பற்றினானா இப்போ அது மாதிரி தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நீண்ட காலம் வந்து அதை பேச வேண்டிய தேவை அவருக்கு வந்து அவமானமாக நம்ம உழைக்கும் மக்களை, எல்லா நலமும் உண்டாக்குற மக்களை இழிவான மக்கள்னு, சோம்பேறி கூட்டம் உயர்வான மக்கள்னு சொல்லுது என்ற கோபம் அவருக்கு இருந்தது. உனக்கு கோபம் இல்லை, என்ன தேவடியாமகன்னு சொல்றதை பற்றி கவலை இல்லைன்னா பேசாமல் இருந்துக்கோ, யாரும் வேண்டாங்கிறாங்க.
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
உனக்கு என்ன, யார் அந்த பாதிப்பு யாருக்குற உனக்கு கோபம் வரும். இன்னைக்கு வரைக்கும் அர்ச்சகராக முடியல, பயிற்சி எடுத்து கூட என்ன நீ சூத்ரன், நீ வர முடியாதுன்னு தானே சொல்றான். அது அவரை பற்றி ஒரு தமிழ் உரிமையெல்லாம் இருக்கு, தமிழ் உரிமை தானே கிடைக்கல, வழிபாட்டு உரிமை இல்லையே, அது ஏன் பேச மாட்டேங்கிற? நீ என்னைக்காவது பேசியிருக்கியா? வழிபாட்டு உரிமை பற்றி பேசியிருக்கியா?
Stop stop. ஓ லெவலுக்கு இல்லாட்டினா கூட எங்களுக்கு வெக்க வெள்ளரிக்கா சூடு சுரக்கான்னு நிறைய விளைஞ்சு போய் கிடக்கு.
கோயிலை கட்டினேன், கோபுரம் கட்டினேன், கலசம் கட்டினேன், கற்பக்கரகம் கட்டினேன், உள்பீடம் கட்டினேன், எல்லாம் கட்டினேன். சிலை நானே செதுக்கினேன், தோலை தூக்கிட்டு வந்தேன், உள்ள வண்டியை வச்சேன், அப்படி நின்னேன். அவன் ஒரு செம்பளை தண்ணியோட வந்தான். ஓம் சுக்லாம் யுவர்ணம். நீ கர்ப்பக்கிரகத்துக்குள்ள வரக்கூடாது, நீ வந்தா தீட்டு, வெளியில போனா பாரு. அப்ப நான் வந்தேன் பாரா, அன்னைக்கு தாண்டா நான் அடிமையானேன். ஏய், கோயில் என்னது, சாமி என்னது, நீ யார வெளில போட நம்ம சொல்லாம.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஈழத்தமிழர்கிட்ட என்ன சொல்லி பணம் கேட்பாரு?
நான் நினைச்சா இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், அந்த
நீ பெரிய லாடு லவகதாஸ், நீ நினைச்ச உலகத்தையே புரட்டி போட்டுவேன்னு.
இப்ப மதிமுக இவர்கிட்ட எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது. இதெல்லாம் இருந்தாதான் குறைந்தபட்சம் லாபி செய்ய முடியும். இப்பவும் என்ஆர்ஐ பீப்புள் பணம் கொடுக்குறாங்களா?
ஆமா,
இன்னுமா
மாசம் மாசம் வந்துருங்க. இங்க உண்டியல் ஈழத்துல எல்லாம் உண்டியல் கிடையாதுங்க, அவங்களுக்கே யாருக்காவது கிடையாது. France, Germany, Canada, அப்புறம் யூஎஸ்லாம் பிரிட்டன், இங்கெல்லாம் வந்து என்னன்னா தமிழர்கள் கடையில் ஒரு உண்டியல் வச்சுருப்பாங்க.
Canada,
அது பேர் வந்து ஏதோ அது வந்து ஈழ உண்டியல் மாதிரி. அது அந்த உண்டியல்ல அவர்களால் ஆன உதவியை செஞ்சிருப்பாங்க. அவன் $1 போட்டான்னா 85 ரூபா.
ஆமா,
நீ மிச்சம் 85 ரூபா போடுவீங்களா? இருக்காது.
5 ரூபா 10 ரூபா, அதிகபட்சம் 20 ரூபா,
5 ரூபா போடுவீங்க, 10 ரூபா போடுவீங்க, 20 ரூபா போடுவீங்க. அவன் $1 போடுவான். அந்த $1 நம்மளோட இல்லைன்னா 1 யூரோ போடுவான்.
85 ரூபா.
1 யூரோ போட்டால் 100 ரூபா. அந்த ஒரு ரூபா காயின் இருக்குங்க, போட்டு போயிடுவாங்க டப்பால. அது நமக்கு எவ்வளவு? 100 ரூபா. $1 எவ்வளோ? 85 ரூபா. இதை சேர்த்து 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 $1000 எவ்வளவு? 1000 ரூபான்னா 85,000 ரூபா.
85,000.
1000 யூரோனா 1,00,000 ரூபா. என்னாச்சு? 10 கடையில் போட்டேன் 10 லட்சம் 20 லட்சம் 2 மாதத்துக்கு ஒரு டைம் கலெக்ஷன் பண்ணி ஏதாவது குருவிகிட்ட கொடுத்துருப்பாங்க.
அப்ப திரள் நதியெல்லாம் ரொம்ப ஓப்பனாவே இப்படிதான் கேட்கிறாரு.
அதுதான் அப்படி
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறான், உருவிக்கு போறான்.
இல்ல, அதுக்குதான் seeman ஒரு தீர்வை சொல்றாரு. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராவதை விட அன்னை தமிழ் மொழி அர்ச்சனை மொழி ஆனால் போதும்.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் 1 முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
பாப்பான் தமிழ்ல சொல்லிட்டா போதுங்கிறாரு. பாப்பானே இருக்கட்டும்.
முதுகுல 4 கிடைக்கும்.
பாப்பான் தமிழ்ல சொன்னா
தமிழர்கள் தானே, 2000 வருஷம் நம்மளோட இருக்காங்கல்ல.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்னு கேட்கணுமே இவரு.
ஒரு கோடி கொடுத்தாரு அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
நீ போய் உன் பையனை கூட்டி போய் பண்றப்ப சமஸ்கிருதம் சொன்ன அன்னைக்கு கேட்கலையே அவரு. இவ்வளவு பெரிய யோகியன், இவ்வளவு பெரிய தமிழ் உணர்வாளன், தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்தவன் ஏன் பையனை வச்சுக்கிட்டு சமஸ்கிருதம் சொன்னப்போ கேள்வி கேட்க யோகியதை இல்லை, இந்த ஆள் எதுக்கு இதை பேசிட்டு இருக்காரு இப்போ? periyar வந்து தொடக்க காலத்தில் 1929 சுயமரியாதை மாநாட்டில் கடவுள் என்பதற்கும் பக்தன் என்பவருக்கும் இடையில் இடைத்தரகரோ வடமொழியோ வேண்டாம்னு தீர்மானம் 1929 போட்டார்.
தொடப்ப கட்ட அவர் மூத்திரத்தை வாங்கி கூடுறா.
நடைமுறைக்கு வரலங்கிறது தானே விருப்பம் இருக்கு எல்லாத்துக்கும். நீ 29 போட்டது நீ இப்போ 2029 பேசியிருக்கிற. நீ அவர் 100 வருஷத்துக்கு முந்தி பேசினாரு. பேசினா போதாது, என்ன அதற்கான முயற்சிங்கிறத நம்ம கேட்கணும்.
கால் வகித்து கஞ்சிக்காக கடலை கூட தாண்டுவேன்.
periyar என்ன பண்ணாருன்னு இன்னைக்கு seeman கேட்கிறார்ல, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். குறைஞ்சபட்ச அறிவுள்ள எவனாவது அந்த கருத்தை காது கொடுத்தாவது கேட்பானா சொல்லுங்க? இன்னைக்கு இருக்கிற இடஒதுக்கீடு யாரால வந்துச்சு? ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடு இருக்க வேண்டாம், சமமா வைங்க, பெண் உரிமையை கொடுங்க, பெண்ணுக்கு விடுதலை கொடுங்க சொன்னவர் periyar. அவர் அன்னைக்கு போட்ட விதை தான் நான் அடுத்து இடஒதுக்கீடா மாறுது. திருமணங்கள்ல இருந்த அந்த சடங்குகளை ஒழிச்சிட்டு எப்படினாலும் திருமணம் இந்து முறைப்படி தமிழ் முறைப்படி எப்படி நடந்தாலும் வைதிகத்தை தள்ளி வச்சாலும் திருமணம் செல்லுன்னு சொன்னதுக்கு காரணம் periyar.
பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரே நேர்கோட்டில் வந்து வைக்கக்கூடாது. யாராவது பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்ட் யாராவது இருந்தா வாங்க விவாதிக்கலாம், என்கிட்ட நிரூபிச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து மன்னிப்பு கேட்டுறேன்.
திருமுருகன் காந்தி கூட அழைப்பு விட்டுருந்தார், வாங்க விவாதிக்கலாம்னு. ஒன்றும் சொல்ல காணுமே, யார் வரணும்னு நினைக்கிறாரா தெரியல அவரு.
என்னடா பழைய பிளேட்ல பைல்ஸ் ஆபரேஷன் பண்ண மாதிரி இப்படி கத்தின்னு ஓடுறான்?
எனக்கு தெரியல, அதுதான் தெரியல.
அடுத்ததா இந்த தாய் மகள் இவங்களோட உறவு வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு அவங்க உதாரணமா ஆதாரம்னு சொல்லி காட்டுற கட்டுரை வந்து periyar எழுதின உறவு முறை அப்படின்ற அந்த கட்டுரை. அதுல சமயோஜிதமா நடந்துக்குங்க அப்படின்னு வந்து periyar சொல்றாரு. அதுதான் மறைபொருளா இதுக்கு அவர் சொன்ன விஷயம் அப்படின்றாங்க.
மறைபொருளா சொன்னதா இவர் சொல்றாரு. அவர் என்ன அது இவனுக்கு வந்து வரியை உருவி படிக்கிறவனுக்கு முதல்ல இருந்து படிச்சா தெரியும் உறவு முறை என்பது எப்படி இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலையும் வெவ்வேறு முறை இருக்கிறது. முஸ்லீம் இப்படி திருமண முறையை வச்சிருக்காரு, கிறிஸ்தவர்கள் இப்படி, ஒருத்தன் வந்து அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான், ஒருத்தன் பண்ணிக்கலான்னு சொல்கிறான். இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டு தங்கையை சயாம் நாட்டில் தங்கையை திருமணம் பண்ணுறான் அண்ணன் தம்பி, ராமனும் சீதையும் கூட அண்ணன் தம்பி என்று இந்த புத்த ராமாயணம் சொல்லுது. இதையெல்லாம் சொல்லிட்டு கிளியோபேட்ரா கூட வரலாற்றில் படிக்கும் தம்பிக்கு திருமணம் பண்ணிட்டான்னு சொல்கிறோம். இதையெல்லாம் பண்ணிட்டு இதில் எதை நீங்கள் சொல்லணும்னா நீங்கள் யோசிங்க. உங்கள் சமயோசிதம் என்பது சூழலுக்கு தகுந்தபடி நடைமுறைக்கு ஒத்தபடி நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னது இவருக்கு எப்படி இருக்கும்? இப்போ நான் ஒன்று சொன்னது உதயகுமார் தோழர் எழுதுனது தான் சொல்லணும். சுபோதயகுமார் எழுதியிருக்காரு. எப்பவும் இவர் சிந்தனை பூரா அதில் தான் இருந்தது.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
என்பதற்கு ஈழ விடுதலையை பற்றி பேசுகிற போது கூட சிங்களனை நான் பழி வாங்குவேன்லாம் சொல்லலை, பெண்களை கற்பழிப்பேன்னு தான் சொன்னார்.
சிங்கள பெண்களை
ஏப்பா துப்புற?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
அணு உலையை எதிர்த்து பேசுகிற போது கூட ஆணுரையை தயாரிக்க முடியாத இந்தியா அணு உலையை பயின்றதுன்னு தான் பேசுறாரு. எப்போ ஒரு சிந்தனை அதை நோக்கியே இருந்ததுன்னு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
அதற்கு எடுத்துக்காட்டாக seeman வாழ்ந்து கொண்டே இருக்கிறார், அதே சிந்தனையில் இருக்கிறார். மனைவி வச்சுக்கிட்டு சொல்றாரு, இந்த பொம்பளை தான் கிடைச்சதான்னு மனைவி சொன்னான்னு சொல்ற.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இப்படிப்பட்ட பொறுக்கித்தனமான ஆட்களை வந்து வச்சுக்கிட்டு நம்ம கேள்வி கேட்பது என்பதும், அதை விட உண்மையான தமிழ் உணர்வு நாட்டுணர்வு உள்ள இளைஞர்கள் அவருக்கு பின்னால் போவது என்பதும் இந்த சமுதாயத்தில் இந்த சூழலில் ஏற்பட்டிருக்க பெரும் கேடாக நான் பார்க்கிறேன்.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு. இந்த மில்லுக்கு வைக்க போறாங்க சீலு. உன் செல்லதான் அடிக்குது பெல்லு.
இறுதி கேள்வியா, அந்த கட்சியில மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி போன்றவர்கள் seeman உட்பட எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி திரிபுராவில் லெனின் சிலை உடைக்கப்பட்டதோ அதுபோல தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரின் சிலை உடைக்கப்படும்.
மஜா ஆ கயா. தைரியம் இருந்தா செய்யறா பார்க்கலாம்.
பாசிசத்தையும் பாசிசத்தின் கைக்கூலிகளா இருக்கக்கூடிய நாம் தமிழர் போன்ற கட்சிகளையும் விவாத அரங்கிலும் இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தும் அப்படி தீர்க்க முடியாது. தெருவில் வச்சுதான் இவங்களை செட்டில் பண்ணணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அந்த வடிவத்தை கையாளாத வரையில் இந்த கூட்டம் வந்து பெருகி கொண்டிருக்கும்.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
வாயில இவங்களும் வாயில பேசிட்டு இருந்தாங்க பச்சை மட்டையில் அடிக்கணும்ட்டு. ஒருவேளை தமிழர்கள்லாம் அப்படி ஒரு பாடம் கற்பிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.